ஃபுல்லாக வந்துச்சு. இந்த மரம் பார்த்தீங்கன்னா மணாரியாக வருது.
நான் போய் சாம்பார் வைக்க போகிறோம்.
என்னடா அது?
இப்போ பார்த்தீங்கன்னா மரம் மேலே ஃபுல்லாக உச்சிக்கல்ல ஏற்றம். இந்த பாருங்க, மொத்தமே பழம் தான். எந்த அளவுக்கு அருமையாக இருக்குது பாருங்க. நாக்கெல்லாம் பாருங்க, ஆ செவந்து போச்சு. அந்த அளவுக்கு அருமையான ஒரு டேஸ்ட்டு. இதை வந்து கடையில் விற்பாங்க, ஆனால் எந்த கடையில் விற்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா திருவிழாவுக்கு போனீங்கன்னா வாங்கி சாப்பிட்லாம். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீயாகவே நம்மளுக்குன்னு காட்டில் ஒரு மரம் இருக்க வச்சு நம்மளுக்கு உதவியாக இருக்குது. இப்போ பாருங்க, உழுக்கு போகிற பாருங்க. ஆன்கரோ பாருங்க, கீழே பாருங்க, எம்மா இருக்குது பாருங்க, எவ்வளோ பழம் இருக்குது பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுமாரி நட்டு வச்சிங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி இதுமாதிரி காய வைக்கும். நம்ம வீட்டாண்டேருந்து பிரித்து சாப்பிட்டுக்கலாம். நாவப்பாயெல்லாம் ஒரு அருமையான ஒரு டிஷ்ஷு. இதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறத வீடியோவை பாருங்கள் ஃபுல்லாக. தலா எப்படியா தலா? ஏய் சென்டரா போடு, இப்படியே போடு.
ஒரு நிமிஷம். ஏய், இங்க கொஞ்சம் சென்டரா போடு, மேல உழுது.
அப்பயே செட்டு சொல்லி
அந்த நானும் கூட எடுத்துன்னு வாடா.
கூட அப்படியே அதுவும் தான் கிடைக்குதா? நீ எங்கன்னா மொத்தமே ஒரு ஞாபகமா?
நாம போயன் ஜாமு
மாசா சமைக்கிறோம், மனமா ருசிக்கிறோம், ரசிக்க நீங்க
ருசிக்க நாங்க
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஏய் ப்ரோ, ஏய் இரு.
நல்லா நெக்ஸ்ட் துபர ஓரம் மரம் கிடந்து போடுறா இவனா. இதுல ஓரம் மரம் சொல்றா.
பண்ணுவா. பைத்தியம் நெசுக்கிற இப்படி இப்படி நவுத்திங்கிற கை.
அரே டேய் நான்
உலா பாரு.
பார்த்து நாகப்பழத்துக்கு வலிக்கு போகுது.
ஏய்
டேய் மொத்தமே கீ தான் திருப்பி நீ பண்றது.
அதான் சொல்றல, பார்த்து நாகப்பழத்துக்கு வலிக்கு போகுது.
ஐ என்னடா கீழே போகுது, அப்புறம் என்ன திட்டுவோம்.
ஜூஸ் போட்டுக்கலாம்.
ஜூஸ் போடலாம்பா, சூப்பர் டேஸ்ட்.
டேய் சுத்தியா
அதுதான் காயில எடுத்து போட்டுங்க.
பண்ணி அங்க
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா நாவப்பழத்தை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அதை அடுப்பில் வச்சு நல்லா கொதிச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம்.
நான் இப்போ இது கொலைக்கு.
ஐ முட்டா பெய்யுது.
எல்லாம் பாவை எடுக்கிறதுக்கு முதல்ல நம்ம கடாயை வச்சிடலாம். இப்போ பச்சை தண்ணி லைட்டாக ஊற்றிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லம் நல்லா தூள் தூளாக நெசுக்கியாச்சு. காஞ்ச தண்ணியில் இப்போ வெல்லத்தை போட்டு நல்லா கெட்டியாக பாவு எடுத்துக்கலாம்.
செய்யாற்றி வேண்டாம், ரெண்டு நாள் முடிக்க வேண்டாம்.
இப்போ கூட வாய் பண்ணல போலீஸ்
கேண்டி என்ன ஃப்ரீயாக இருக்குதாடா?
எல்லாமே ஃப்ரீ தான்.
நாலு கண்டி எடுத்துட்டோம்.
முடியும் அதெல்லாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வடிகட்டின நாவப்பழச்சாறை இப்போ கொதிக்க வச்சுக்கலாம். நாவப்பழச்சாறு
இந்த வெல்லம் பாவை பார்த்தீங்கன்னா சூடு ஆறத்துக்குள்ளே இந்த நாப்பையன் சாறில் ஊற்றிடலாம். எந்த அளவுக்கு இது பாருங்க. புகை வேறு வந்து எரியும்.
பத்துன்ற மீன் வேணாம்.
கொஞ்ச நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா நாவப்பையன் ஜூஸ் வச்சு ஒரு ஜாமாவே தயார் பண்ணிட்டோம் பாருங்கள். எந்த அளவுக்கு அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ அந்த ப்ரெட்டு கூட வச்சு சாப்பிட போகிறோம். பாருங்கள், ஃப்ளேவரே பயங்கரமான ஒரு ஃப்ளேவர்.
இருக்கும். ரெண்டு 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 மட்டும் அப்படியே இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, நான் மொத்தத்தையும் அப்படியே வச்சு சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க. வழுதா ம்.
இன்னும் பீஸ் இருக்கா? எனக்கு வேணும். இன்னும் பீஸ் எடுத்துக்கிறேன்பா.
ஏய்,
எல்லாருமே பார்த்தீங்கன்னா பன் பன்னில் ப்ரெட்டில் பார்த்தீங்கன்னா கிசாம் ஜாமான் அந்த மாதிரி தான் சாப்பிட்ருப்பாங்க. இப்போ வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது முறையில் நாவப்பழம் ஜாம் வச்சு சாப்பிட்டோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. பசங்களும் ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிட்டானுங்க. பட் என்ன ஒன்று, ப்ரெட்டு தான் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ப்ரெட் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஜாமானா பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்தோட நிறையவே வந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. பசங்க ரொம்பவே செஞ்சு சாப்பிட்டானுங்க, நல்லாவும் இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
இன்றைக்கி வந்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா புது முறையில் ஒரு நாவப்பழம் ஜாமுன் தான் ஒன்று செஞ்சோம். அது நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு போட்ட எல்லாமே ந நல்லா தகுந்த டேஸ்ட்டு கொடுத்துச்சு. ச எல்லோரும் விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் வீட்டில் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போயிடுங்க. மற்றும் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
மக்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு கி தக்காளி ஜாமு அந்த மாதிரி ஜாம் தான் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு புது விதமான முறையில் பார்த்தீங்கன்னா நாவப்பழ ஜாம் செஞ்சுருக்கோம். நாங்களும் எப்படி இருக்குமோன்னு ஒரு யோசனையோடு தான் செஞ்சோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப டேஸ்ட் கொடுத்துச்சு. பசங்க எல்லாமே விரும்பி சாப்பிட்டானுங்க. அது தனியாக ஒரு வெள்ளைப்பாவு எடுத்து திரும்ப அதை கொதிக்க வச்சு திருப்பணும் நாவப்பழ சாறு பீஞ்சு எடுத்துகிட்டு திரும்பணும் அதை ஊற்றி ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில் செஞ்சோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் பாருங்கள். ஒரு சிம்பிளான முறையில் தான் செஞ்சோம். நீங்களும் அதே மாதிரி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காலிலேருந்து ஹார்ட் ஒர்க்கு தான். இன்றைக்கி ஸ்மார்ட் ஒர்க்கே கிடையாது. ஒரு குக்கிங் செய்யணுன்னா கூட மதியத்துக்கு மேலே வந்து ஒரு அரை மணி நேரம் இல்லை மூணு மணி நேரத்தில் செஞ்சிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலிலேருந்து ஒரு பாஞ்சு மரத்துக்கு ஏறி நல்லா உழுகு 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 உழுகுன்னு உழுகி ரெண்டாண்ணு கூட நாவப்பழத்தை கஷ்டப்பட்டு பொறுக்கியாந்து இந்த அளவுக்கு ஜாம் செஞ்சோம். இன்றைக்கி நல்லா ப்ரெட்டில் தொட்டு சாப்பிடும்போது அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு டேஸ்ட்டு கொடுத்துச்சு. இது பார்த்தீங்கன்னா கிசாம் ஜாம் சாப்பிடுவீங்க, அதெல்லாம் சொல்கிற அளவுக்கு இருக்காது. இது பார்த்தீங்கன்னா நம்ம ரியாலிட்டியாக செஞ்சோம், அந்த அளவுக்கு அருமையாக இருந்துச்சு. இதை வந்து நீங்கள் வீடியோ மறக்காமல் பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஒரு டேஸ்ட்டு. எல்லோரும் பசங்களாம் இன்றைக்கி ரொம்பவே சாப்பிட்டானுங்க. ஆனால் திகட்டி போகுது, அதான் ஒன்று. நீங்கள் வீட்டில் செய்து தந்தால் கூட கொஞ்சமாக செய்யலாம். இந்த பழம்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. இதுமாரி கிராமத்தில் மட்டும் தான் கிடைக்கும். அப்படியும் கிடைக்குதுன்னா ஒரு கிளாஸே பத்து ரூபா விற்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரெண்டு அண்ணு கூட பழம் அந்த அளவுக்கு உலுக்கி பறிச்சு வந்து இந்த அளவுக்கு செஞ்சோன்னா அது வேறு லெவலில் ஒரு டேஸ்ட் இருக்கணும் தான். வெறித்தனமாக இருந்துச்சுங்க. மறக்காமல் எல்லோரும் வீடியோவை பாருங்கள்.
நாவப்பழ ஜாமு புது விதமாக செஞ்சோம். அதில் எதுவுமே சேர்க்காத நாவப்பழ ஜாமு வெல்லம் போட்டு அதில் ப்ரெட் வச்சு சாப்பிடும்போது வேறு லெவலில் இருந்துச்சுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நாவ பழத்தை வச்சு ஜாம் செஞ்சோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட் இருந்துச்சு எல்லாத்துலேயும். இன்றைக்கி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் இருந்துச்சுன்னா கமெண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க.
அடுத்தது லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
ஆட்டில் போயிட்டு நாப்பயத்தை பொறிக்கின்னு வந்தோம். சரியான வயலில் பொறிக்கின்னு வந்து டூஸ் பிள்ளை கேடிக்கு அந்த இது உசி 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 போட்டு கிசாம் ஜாமு கூட இது ஒரு ஜாம் வித்தியாசமான ஜாமாட்டம் செஞ்சு சரியான டேஸ்ட். பிரெட்டில் தொட்டு துண்ணா சரியான சுவை.